நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய காணொலி உங்களுக்கு உடனுக்குடன் வந்து பயன்பெற முடியும் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் அதிர்ஷ்ட ரேகைகள். அதாவது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ரேகைகள், அதிர்ஷ்ட ரேகைகளை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம கையில் எல்லா ரேகையுமே அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதை சிம்பிளாக ஒவ்வொரு ரேகையும் எப்படி இருந்தால் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம பெருவிரலுக்கு சுற்றி வர்றது ஆயில் ரேகை. இந்த மாதிரி ஆயில் ரேகை நல்லா வளைவாக நல்லா கரெக்டாக வெட்டு துண்டு இல்லாமல் இருந்துச்சுன்னா ஆயில் பலமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம கையில் போட்டிருக்கோம் பாருங்க, ஆயில் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை, இது வந்து ஆரோக்கிய ரேகை. இது மாதிரி ரேகை, இது வந்து செல்வாக்கு ரேகை, இது செவ்வாய் ரேகை. இந்த மாதிரி கையில் அமைப்பு இருந்துருச்சுனாவே அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு தான் அதிர்ஷ்ட ரேகைகள். இதெல்லாமே அதிர்ஷ்டம். இது வந்து சூப்பராக சிறப்பான ஒரு கைன்னு சொல்லலாம். இப்போ அதிர்ஷ்ட ரேகைகளில் இப்போ இந்த ஆயுள் ரேகை இருக்கு இல்லையா, ஆயுள் ரேகை வெட்டு துண்டு தீவு இதெல்லாம் இல்லாமல் நல்லபடியாக இந்த மாதிரி இருந்துருச்சுனாவே ஆயில் பலமாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இதே மாதிரி ஆயில் இருந்துருச்சுன்னா, இது மாதிரி இருக்கிறது ரொம்ப ரேர் அமைப்பு. உங்கள் கையை பார்க்கணும். இதை நான் சொல்கிறத வச்சு உங்கள் கையை பார்த்து நீங்கள் ஒப்பிட்டு பார்த்துக்கணும். இந்த ஆயில் ரேகையில் வெட்டு துண்டு தீவு இதெல்லாம் இல்லாமல் இருந்துருச்சு, இந்த மாதிரி ரேகை நல்லா ப பக்காவாக இருந்துருச்சுன்னா ஆயில் பலமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த ஆயில் ரேகையில் மேல் நோக்குன சிலும்பல்கள் ரேகைகள். இப்போ இந்த ஆயில் ரேகையிலேருந்து இப்படி லைட்டாக இப்படி எத்தனை ரேகை இருக்கோ அத்தனை நல்லது நடக்கும். அந்த அந்த வயசுல நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அந்த ஆயில் ரேகையில் மேல் நோக்குன சிலும்பல்கள் இருந்தால் நல்லது. இந்த ஆயில் ரேகையிலேருந்து குருமேட்டுக்கு, சனி மேட்டுக்கு, அதே மாதிரி சூரிய மேட்டுக்கு, புதன் மேட்டுக்கு இது மாதிரி ஒரு ரேகை போச்சுன்னா அந்த மேட்டோட பலன் அதிகப்படும் அப்படின்னு சொல்லிடலாம். சரிங்களா? இப்போ குருமேட்டுக்கு ஆயில் ரேகையிலிருந்து ஒரு ரேகை போச்சுன்னா அந்த அந்த வயசில் உங்களுக்கு ஒரு அதிகாரமுள்ள ஒரு பதவி கிடைக்கும். சனி மேட்டுக்கு போயிடுச்சுன்னா இன்னொரு வேலை, இன்னொரு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா புகழோடு செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. புதன் மேட்டுக்கு போச்சுன்னா வியாபாரத்துறையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இதே மாதிரி தான் ஈஸியாக கண்டுபிடிச்சணும். இதுல கெடுதலும் இருக்கு. இதுல இந்த ஆயில் ரேகை இப்படி வருது சார், இந்த இடத்துல கொஞ்சோண்டு விட்டு விடுபட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல வியாதி வந்து கண்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த இடத்துல ஒரு தீவு இருக்கு சார், தீவு இருந்தாலும் வியாதி வந்து கண்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதை மித்த ரேகைகளையும் பார்க்கணும். இது தவறு.
விதி ரேகையில இந்த மாதிரி இருந்தால் தவறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ இந்த செவ்வாய் மேடு இருக்கு இல்லையா, அந்த செவ்வாய் மேட்டுலேருந்து இப்படி கிராசிங் ரேகை வரும். எத்தனை ரேகை வருதோ, அது எத்தனை ரேகை வெட்டுதோ அத்தனை இடைஞ்சல்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். இந்த ரேகை வெட்டு துண்டு இல்லாமல் இருந்ததுன்னா மேல் நோக்கின கிளைகள் அதிர்ஷ்ட கிளைகள், கீழ் நோக்கின கிளைகள் இருந்தால் அதிர்ஷ்டமும் இருக்கும். கீழ் நோக்கின கிளை ஆயுள் ரேகைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதிர்ஷ்டமும் இருக்கும், அதே நேரத்தில் வியாதியும் வரும். சரிங்களா? இப்போ அடுத்தது நம்ம புத்தி ரேகையை பார்த்துருவோம். புத்தி ரேகை ஆயில் ரேகையை விட்டு சேராம, நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, ஆயில் ரேகையை விட்டு சேராம ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் தள்ளி அப்படி நல்லா செவ்வாய் மேட்டுக்கு வந்திருக்கிறதுனா சிறப்பான ஒரு புத்தி ரேகை, அதிர்ஷ்டமான ஒரு புத்தி ரேகை. இந்த மாதிரி புத்தி ரேகை இருந்ததுன்னா ஒரு செயலை செய்வதற்கு எப்படி செய்ய வேண்டும், விவரமா செய்யறதுக்கு புத்தி நல்லா வேலை செய்யும் சார். அதான் இந்த புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வளைஞ்சிருந்ததுன்னா, புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வளைஞ்சிருந்தா கற்பனை வளத்தில் சிறப்பாக இருப்பார்கள். இந்த மாதிரி புத்தி ரேகை நேரா இருந்துருச்சு, இந்த இதுல இருந்து இது நேரா இருந்ததுன்னா நல்ல சிறப்பான புத்தி, ஒரு ஒரு வேலையை வந்து ப்ராப்பரா செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த புத்தி ரேகையிலிருந்து மேல் நோக்குன சிலும்பல்கள், அதே இதே கதை தான், மேல் நோக்குன சிலும்பல்கள் வந்ததுன்னா நல்ல விஷயம். கீழ் நோக்குன சிலும்பல்கள் வந்ததுன்னா புத்தி தடுமாற்றம், புத்தி சரியில்லாத நிலை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த புத்தி ரேகையில வெட்டு துண்டு தீவு வந்ததுன்னா மனநோய் வருவதற்கு வாய்ப்புண்டு, மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. இந்த புத்தி ரேகையிலிருந்து எந்த மேட்டுக்கு சென்றாலும் மிகவும் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி இப்ப நம்ம இறுதி ரேகை எடுத்துக்குவோம். இறுதி ரேகையில வெட்டு துண்டு இல்லாம இறுதி ரேகை இருந்துருச்சுன்னா ஹார்ட் பிரச்சனை வராது. நல்ல இதயம் படைத்தவர்கள், நல்ல இரக்க மனம், அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மனோநிலை இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த இறுதி ரேகையில கீழ் நோக்குன சிலும்பல்கள் இப்படி இருக்குன்னு வச்சுங்க, இந்த மாதிரி இருந்துன்னா அவர்கள் ஏமாந்திருப்பாங்க. காதல்ல ஏமாந்திருக்கிறது, பாசத்துல ஏமாந்திருக்கிறது, இந்த மாதிரி ஏமாந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேல் நோக்குன ரேகைகள் சிலும்பல்கள் இருந்தா நல்ல விஷயம். இப்ப சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா இன்னொரு புகழ், இன்னொரு வருமானம் அப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சனி மேட்டுக்கு போச்சுன்னா இன்னொரு வேலை, ஐம்பது வயசுக்கு மேல இன்னொரு வேலை, இன்னொரு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல என்னன்னா அந்த ரேகையில வந்து கிராசிங் இல்லாம இருக்கணும். குருமேட்டுக்கு போனாலும் மிகவும் சிறந்த அமைப்பு, புதன் மேட்டுக்கு போனாலும் மிகவும் சிறந்த அமைப்பு. உங்களுக்கு நம்ம காணொலியை பார்க்குறவங்களுக்கு தெரியும். மேல் நோக்குன ரேகைகள் நல்லது, கீழ் நோக்குன ரேகைகள் கெடுதல். தடை ரேகைகள் வந்ததுன்னா அதுவும் கெடுதலாக முடிந்துவிடும். அதுக்கு அடுத்து நம்ம விதி ரேகையை பார்த்துருவோம். விதி ரேகை வெட்டு துண்டு இல்லாம இருந்துருச்சுன்னா நல்ல விஷயம். இந்த விதி ரேகை இப்படி வருது சார், விதி ரேகையில இப்படி தடை கோடு வருதுன்னா ஊர் விட்டு ஊர், வேலை விட்டு வேலை, தொழில் விட்டு தொழில் போவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த விதி ரேகை இப்படி வரும், இப்படி வரும். ஒரு வேலை இது வரைக்கும் இந்த வயசு வரைக்கும் செஞ்சிருப்பாங்க, என்ன வயசுன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் வேலையை மாறி வேற வேலைக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த விதி ரேகையோட ரெண்டு மூணு ரேகை விதி ரேகை வருது, இல்லை ஆயில் ரேகையிலேருந்து ஒரு ரேகை, சந்திரமேட்டிலேருந்து ஒரு ரேகை, கீழேருந்து ஒரு ரேகை வந்துருச்சுன்னா அவர்கள் தொழிலதிபராக தொழில்துறையில் அதிர்ஷ்டம் உள்ளவராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த விதி ரேகையில வெட்டு துண்டு தீவு இதெல்லாம் இருக்கக்கூடாது. கிராசிங் வந்ததுன்னா அது கெடுதலை குறிக்கும்.
அதே மாதிரி இந்த விதி ரேகை வருது சார், இதில் விட்டு போச்சு, அந்த வயசுல பொருளாதாரமே தடைப்படும் சார். அது வந்து அதிர்ஷ்டம் இல்லாத அமைப்பு. விதி ரேகை நல்லா இருந்துருச்சுன்னா அதிர்ஷ்டமான அமைப்பு. அதோட கிளை வந்தாலும் நல்ல மேல் நோக்கான கிளைகள் வந்தாலும் சிறப்பான அமைப்பு. கீழ் நோக்கான கிளைகள் வருவது தவறான அமைப்பு. மேல் நோக்கான கிளை வந்தால் சிறப்பான அமைப்பு. அப்போ அத்தனை இப்போ கிளை வருதுன்னு வச்சுக்கோ, குருமேட்டுக்கு ஒரு கிளை போகுது, சூரியமேட்டுக்கு ஒரு கிளை போகுதுன்னா நல்ல சிறப்பான அமைப்பு. பொருளாதாரத்தில் ஒரு நல்ல வேலை வேலை வேலையிலேயே நல்ல அதிகமான இன்னொரு வேலை இன்னொரு தொழில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி புகழோடு செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எத்தனை விதி ரேகை இருக்கோ அத்தனை வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சூரிய ரே சூரிய ரேகை இருந்தாலே மிகவும் சிறப்பு. சூரிய ரேகை இருந்ததுன்னா எந்த வயசுலேருந்து சூரிய ரேகை இருக்கோ அது அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு. சூரிய ரேகையில கிளை மேல் நோக்குன இருப்பது சிறப்பு. சூரிய ரேகையிலே தடை தடை வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த வயசுல உங்களுக்கு அசிங்கம் அவமானம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. தீவு இருந்தால் கெடுதலான அமைப்பு. இது அதிர்ஷ்ட ரேகைகள் என்பது வெட்டு துண்டு இல்லாமல் ஆயில் இருந்தால் நல்ல விஷயம், ஆயில் பலமா இருக்குன்னு அர்த்தம். புத்தி ரேகையில வெட்டு துண்டு இல்லாம இருந்தனா மனசு நல்லா இருக்கு, புத்தி நல்லா இருக்கு, நல்ல திறமையான புத்தியை கொண்டு வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்புண்டு, அதிர்ஷ்டமான அமைப்பு. மேல் நோக்கின கிளைகள் வந்தா புத்தி நல்லா சிறப்பா இருக்குன்னு அர்த்தம். கீழ் நோக்குன புத்து புத்தி ரேகையில கீழ் நோக்குன ரேகை வந்ததுன்னா உங்களுக்கு மன தடுமாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. இறுதி ரேகையே ஒரு சில பேருக்கு இல்லாம இருக்கும் சார். இல்லாம இருந்ததுன்னா கவலைப்படாதீங்க, பணம் சம்பாதிக்கக்கூடிய நிபுணராக இருப்பார்கள். அதாவது இதயம் அந்த இறக்க குணம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதாவது சுத்தமா இறக்க குணம் இல்லைன்னா சொல்ல முடியாது, இறக்க குணம் கொஞ்சம் கம்மியா இருக்கும், அப்படிதான் வச்சுக்கணும். இந்த இறுதி ரேகை இருக்கு இல்லையா, இறுதி ரேகையில ஏதாவது வெட்டு துண்டு தீவு வரும்போது ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, உடல் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தார ரேகையிலிருந்து இறுதி ரேகையை வெட்டுச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாழ்க்கை துணைக்கு பிரச்சனை வருவதற்கு, மாரகம் கண்டம் வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி தான் நம்ம கையை பார்க்கணும். அதிர்ஷ்ட ரேகைன்னா அதிகமாக கிராசிங் இந்த பக்கம் கோடு வரக்கூடாது சார். கையில இந்த மாதிரி விட்டு விட்டா கோடு இந்த பக்கம் வந்ததுனாவே அது கெடுதலான அமைப்பு, சரிங்களா? சுக்கரமேட்டில் மட்டும் இந்த இந்த மேலே வர்றது இதெல்லாம் செல்வாக்கு ரேகைகள். உங்களுக்கு அத்தனை பேரோட செல்வாக்கு இருக்கு. அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், உறவுகள். ஆணா இருந்தால் பெண்ணுடைய தொடர்புகள் அதிகமாக, அதன் மூலமாக வருமானம் வரும். பெண்ணா இருந்தால் ஆணுடைய தொடர்புகள் அவங்க மூலமா நல்லா வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சுக்கரமேட்டில் மட்டும் இந்த மாதிரி வளைகுறி வந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. என்ன சார் சிறந்த அமைப்பு? இதுவும் கெடுதல் தான். ஆசை அடங்கவே அடங்காது சார். ஆசை சுக்கிரன் வந்து ஆசை, அதாவது திருமணத்துக்கு பிறகு இந்த மாதிரி வளைகுறி இருந்ததுன்னா கணவன் மனைவி உறவு சந்தோஷமா இருக்கும். அதுதான் ப்ளஸ் பாயிண்ட் வழியே மிச்சப்படி எதுவுமே ப்ளஸ் பாயிண்ட் இல்லை. குறுக்க ரேகை வந்ததுனால அது கெடுதலான அமைப்பு. மேல் நோக்குன ரேகைகள் போச்சுன்னா அதிர்ஷ்ட ரேகைகள்னு நம்ம தெரிஞ்சுங்க. அதே மாதிரி ஆயில் ரேகையிலிருந்து எத்தனை அதிர்ஷ்ட எத்தனை குறி மேலே போதோ அத்தனை வயதுகளில் உங்களுக்கு நன்மை நடைபெற வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இது இல்லாமல் அதிர்ஷ்ட குறிகள் வேற இருக்கு. இப்போ நம்ம அதிர்ஷ்ட ரேகைகளை பற்றி பார்க்குறோம். மேல் நோக்குன ரேகைகள் வருவது சிறப்பு. வெட்டு துண்டு தீவு இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல். இப்போ ஆயில் ரேகையில இந்த இடத்துல ஒரு லைட்டாக மங்கி இருக்கு சார். மங்கி இருக்கிறது கெடுதலான ஒரு அமைப்பு. லைட்டாக ஒரு கோடு இந்த இடத்துல மாரகம் கூட வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும், சரிங்களா? மேல் நோக்குன கிளைகள் ரேகைகள் வந்ததுன்னா மிகவும் சிறந்த அதிர்ஷ்ட ரேகைகள்னு தெரிஞ்சுங்க. ரேகை வெட்டு துண்டு இல்லாமல் இருக்கணும், தீவு இல்லாமல் இருக்கணும் இந்த ரேகை எல்லாமே. அந்த மாதிரி ஆரோக்கிய ரேகை இல்லாமல் இருந்தாலே சிறந்த ஆரோக்கியம். நல்லா புரிஞ்சுங்க. இந்த ஆரோக்கிய ரேகை இருக்கு இல்லையா, ஆரோக்கிய ரேகை இல்லாமல் இருப்பது சிறந்த உடல் ஆரோக்கியம், சிறந்த அதிர்ஷ்டமான அமைப்பு. இந்த ஆரோக்கிய ரேகை இருந்ததுன்னா ரெண்டு ரேகை இருக்கணும் சார். ரெண்டு ரேகை இருந்ததுன்னா உடல் பலமா இருக்கும், நல்ல அதிர்ஷ்டமான ஒரு செல்வாக்கு, அதிர்ஷ்ட ரேகைகள். அதாவது ஆரோக்கியம், ஆரோக்கியத்திலே ஒரு அதிர்ஷ்டம், இது சிறப்பான அதிர்ஷ்டம். இந்த ஆரோக்கிய ரேகை ஆயுள் ரேகையை வெட்டக்கூடாது. வெட்டுச்சுன்னா அந்த இடத்துல மரணம் சம்பவிப்பது கூட வாய்ப்புண்டு. அதே மாதிரி இறுதி ரேகை வெட்டுச்சுன்னா ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த புத்தி ரேகைக்கு மேலே போகக்கூடாது. போச்சுனாவே நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஹார்ட்டை நல்லா ஹார்ட்டை நல்லா பார்த்துக்கணும்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த ரேகை இச்சா ரேகைன்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு ரேகை சேர்ந்து இருந்ததுன்னா ஆரோக்கிய ரேகை, புதன் மேட்டுக்கு போகக்கூடிய ரேகை நல்ல அதிர்ஷ்டமான அமைப்பு, பணம் செல்வ வளம் நல்லா வரும். இல்லைன்னா இந்த ரேகை இல்லாமல் இருந்தாலே அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு. கையை பாருங்க, கையில மேல் நோக்குன கிளை ரேகைகள் இருந்தால் மிகவும் சிறந்த அமைப்பு. முதல்ல ரேகையில வெட்டு துண்டு தீவு இதெல்லாம் இல்லாமல் நல்லபடியாக இருந்துருச்சுனாவே நல்லா இருக்கு, அதிர்ஷ்டமான அமைப்பு. அதுல மேல் நோக்குன கிளைகள் வந்ததுன்னா, கிளை ரேகைகள் வந்ததுன்னா மேட்டுக்கு சென்றால் மிகவும் சிறப்பு. ஆயில் ரேகையிலிருந்து மேட்டுக்கு சென்றால் மிகவும் மிக மிக சிறப்பு, அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு. அதே மாதிரி விதி ரேகை நல்லா இருந்ததுன்னா இன்னும் அதிர்ஷ்டமான அமைப்பு. எந்த ரேகையிலிருந்து மேல் நோக்குன மேடுகளுக்கு போனாலும் சிறந்த அமைப்பு. சூரிய ரேகை இருக்க வேண்டும். சூரிய ரேகை இருந்தால் தான் நீங்கள் வாழ்க்கையில் வெளிச்சத்துக்கு வருகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். அதுதான் மிக மிக அதிர்ஷ்ட ரேகையிலே மிக தலைமையான ரேகை சூரிய ரேகை தான். அதை பார்த்துங்க, உங்க கையை பாருங்க. ஒரு சில பேருக்கு சூரிய ரேகை இருக்கலாம், இல்லாமல் இருக்கும். இறுதி ரேகை இருக்கலாம், இல்லாமலும் இருக்கும். மிச்ச ரேகைகள்லாம் ஓரளவு இருக்கும். அதே மாதிரி இந்த புதன் மேட்டுக்கு போகக்கூடிய ரேகை இருக்கு இல்லையா, இது வந்து ஆரோக்கிய ரேகை. இது ஒரு சில கையில் இருக்காது. அதனால எனக்கு இல்லையேன்னு ஒன்றும் வருத்தப்படாதீங்க. இல்லாத வரைக்கும் இல்லை, உங்களுடைய கர்ம பலன் என்னவோ அதுதான் இந்த ரேகையா ஓடுது. அதுல எவ்வளோ கீழ் நோக்குன ரேகை வந்ததுன்னா எச்சரிக்கையா இருந்துங்க. மேல் நோக்குன ரேகை வந்து அதிர்ஷ்டம்னு நினைச்சுங்க, அவ்வளவுதான். நம்ம கையை பொறுத்தவரைக்கும் கை ரேகையை பாருங்க, உங்க கையை பாருங்க, நான் சொன்னதை வச்சு ஒப்பிட்டு பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.